Hi friends, welcome to home with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா margazhi மாதம் முதல் நாள். நான் இந்த முப்பது நாளுமே எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலான பூஜைகள் இருக்கும். margazhi மாதம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வத்துக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. margazhi மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதுக்குமே டிவைன்ஃபுல்லாக இருக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப நல்ல மாதம். பட் நிறைய பேர் வந்து இதை பீட மாதம் அந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த முப்பது நாளுமே காலையில் வீட்டில் நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேனோ அதையே வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிடுவேன். முப்பது நாளுமே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்கும் எங்கள் வீட்டில். எல்லா நாளுமே பிரம்மமூர்த்தி பூஜையெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியாது. அப்படிங்கிறனால தான் முன்னோர்கள் எல்லாமே இந்த margazhi மாதத்தில் முப்பது நாளுமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படி வந்து கண்டிப்பாக, அதாவது ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சு கோலமெல்லாம் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலில் போயிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு எங்கள் ஊர் பக்கம்லாம் வருவாங்க. முப்பது நாளுமே நம்மளால் முடிஞ்ச ஒரு நைவேத்தியத்தை சாமிக்கு வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே எந்திரிச்சு தீபமெல்லாம் போட்டு சிம்பிளான ஒரு கோலத்தை போட்டுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இந்த margazhi மாதத்தில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கச்சேரிகள் அது எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய இருக்கும். காலையில் திரும்பாவையெல்லாம் படிச்சுட்டு ஊர்வலமாக வர்றதும் இருக்குது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வழக்கங்கள் இருக்குது. ஸோ உங்கள் ஊர் வழக்கம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த margazhi மாதம் வந்தாலே நிறைய கலர் கலர் கோலமாவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். அதை அழகாக மிக்ஸ் பண்ணுறது, காம்பினேஷனாக கோலம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை எல்லாருமே அவங்க சின்ன வயசில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பண்ணாதவங்க யாரும் இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல அப்படியே விடியறது வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. margazhi ஒன்றோ என்னன்னு தெரியல, இன்றைக்கி வந்து குளிர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அதிகமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இனி இட்லியும் சாம்பாரும் வச்சு நான் சாமிக்கும் நைவேத்தியம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதுவே பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி பண்ணியாச்சு. ஸோ முப்பது நாளும் எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அதை தான் நான் சாமிக்கும் படைக்க போகிறேன். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத கண்டினியூஸாக டெய்லி vlog மாதிரி போடலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக கண்டிப்பாக இந்த முப்பது நாளில் ஒரு நாள் வந்து கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க, ரொம்ப பலன் இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எல்லாராலையும் எல்லா பூஜைகளையும் பண்ண முடியாது. அதுக்கான சில பரிகாரம் மாதிரியோ சில நாட்கள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நாட்கள் தான் இந்த margazhi மாதம். ஸோ இந்த margazhi மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான பலன் வரும்.
அப்படின்னு நிறைய ஐதீகங்கள் இருக்குது. ஸோ மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை செஞ்சு கோவிலுக்கு வர்றவங்களுக்கெல்லாமே கூட நீங்கள் டொனேட் பண்ணலாம். இந்த margazhi மாதம் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கும் பெருமாளுக்கும் உகந்தது தான். இந்த margazhi மாதத்துலாம் வைகுண்ட ஏகாதசி எல்லாம் வரும். ஸோ எங்கள் வீட்டில் வைகுண்ட ஏகாதசி வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து நாங்கள் வெறும் டிஃபன் வெரைட்டி மாதிரியே தான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மறுநாள் தான் ஏர்லி மார்னிங் வந்து நல்ல இருபத்தோரு காய்கறிகள் போட்டு சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் உண்டு. பொதுவாக திருவிழாக்கள் நேரங்களில் தான் இந்த பாட்டு கச்சேரி அப்படியெல்லாம் போடுவாங்க. ஆனால் margazhi மாதம் அப்படின்னு வந்துட்டாலே எல்லா கோவில்களிலுமே மூன்றரை மணி நாலு மணிக்கு எல்லாமே அழகாக பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பாட்டு சத்தத்தை கேட்டுட்டு எந்திரிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது margazhi மாதத்துக்கும் சேர்த்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டாச்சு. தைப்பூசம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் நான் விரதம் இருக்கேன். முருகனுக்கு ஒரே நைவேத்தியம் பண்ணுறதா நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறதுனால பாலும் தேனும் மட்டும்தான் இந்த நாற்பத்தி எட்டு நாளும் நான் வந்து படைக்க போகிறேன். ஸோ எல்லாமே ஒரே டிவைன்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் எந்த நான்வெஜ்ஜும் சாப்பிடாதனால சுத்தபத்தமாக சாமி கும்பிட முடியுது. இனிமே வர்ற வீடியோஸில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட், margazhi மாதத்தில் என்ன கோலம் போட்டிருக்கேன், என்ன மாதிரி அப்படிங்கிறது எல்லாமே தான் இனிமே கம்மிங் வீடியோ ஒரு தேர்ட்டி டேஸ் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். See you again.